பொண்டாட்டிலாம் எனக்கு அவளுக்கு ஆறு வயசு வித்தியாசம்.
ஆ, ஆமா. சரி.
பரவாயில்ல, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணான்.
ஆ.
வேற ஒருத்தர வச்சு இருக்காரா?
ஐயோ.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
என்ன இது?
சரி, ஊர்ல இல்லாத நடந்து போச்சு. இப்படியே வந்து முறுக்கிட்டு உட்காந்தா என்ன பண்றது? ஏந்திரி வீட்டுக்கு போலாம் வா.
என்னது
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
வீட்டுக்கு போலாமா?
ஆ,
யார்கிட்ட பேசுற நீ?
யார்கிட்ட பேசுறேன்?
ஆ?
ஏன் பேசும்போது தெரியலையா? ஒருத்தர் தானே இருக்குது, ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. நான் தான் போதையில இருக்கேன், நீ போதையில இருக்க.
டேய்,
தேவா
யார்கிட்டடா பேசுற?
யார்?
வேற யாரோ நினைச்சிட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கியா? அடேய்,
கரெக்டா தான் பேசுறேன். ஏன் பொண்டாட்டிகிட்ட தான் நான் பேசுறேன்.
என்னது பொண்டாட்டியா?
வேற பின்ன என்ன, பொண்டாட்டி தான். எல்லார் குடும்பத்துல தான் பிரச்சனை இருக்குது. நம்ம குடும்பத்துல ஒரு பிரச்சனை முறுக்கிட்டு இருந்தது. குழந்தைங்க எங்க ஃபர்ஸ்ட்? உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டியா குழந்தைங்கள?
என்னது? டேய், என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
ஏய்யா நான் சரியா பேசுறேனா?
சரியா தான் இருக்கு.
சரி ஐயா, நான் சரியா பேசுறேனா?
ரொம்ப கரெக்ட்.
கரெக்ட்.
தமிழ்ல தானே பேசுறேன், தெலுங்குல பேசுறேன்.
பொண்டாட்டிங்கிற குழந்தைங்கள உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேனாங்கிற, எங்கடா வந்து எங்க உட்காந்து யார்கிட்ட என்ன பேசுற?
Sir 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 sorry sorry madam, நான் என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி நினைச்சிட்டேன். ஏய், என் பொண்டாட்டி தான் தெரியுது. அதே கம்மல், அதே லிப்ஸ்டிக். நான் கொஞ்ச நேரத்துல நினைச்சேன், திடீர்னு ரத்தம் வேற யார்கிட்டயோ போய் சொல்லிட்டு போ போதையில பய பயந்து.
டேய், முன்ன ஏந்திரி ஏந்திரி.
டேய், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா.
ஏந்திரியா?
ஆ, பின்ன யார் உன் பொண்டாட்டி?
என்னது ஏந்திரி? என்னது ஏந்திரி முந்திரி? என்னது ஏன் கோவப்படுற? எல்லாரும் தான் குடிப்பாங்க. போன வாரம் நீ தானே குடிச்ச, நான் அமைதியா அடி வாங்கினேன்ல.
டேய், நான் குடிச்சனா? அடிச்சுனா மூஞ்சிக்கு.
போன வாரம் நீ குடிச்சிட்டு என்ன தூக்கி போட்டு அடிச்சியே, அப்ப நான் அடி வாங்கினேன். இந்த வாரம் நான் குடிச்சிட்டு உன்னை தூக்கி அடிச்சதுக்கு கோச்சிங் வந்து உட்காந்துரு அலப்பறை பண்றிய. என் பிள்ளைங்க எங்க கூட அனுப்பு.
டேய், நான் எப்படா குடிச்சேன்? உன் பிள்ளைங்க எங்கடா இருக்கு?
எப்ப குடிச்சியா?
யாருடா உன் பிள்ளைங்க?
யாரு என் பிள்ளைங்களா? பத்து மாசம் வயசுல சம்மந்தி பெத்தனே, நான் பெக்கல, நீ பெத்தி எங்க பிள்ளைங்க?
டேய், அடிச்சிருவான், வேணாம், கோவத்தை உண்டு பண்ணாத, கம்முன்னு போயிடு சொல்லிட்டேன்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கம்முன்னு போ,
ஏற்கனவே காண்ட்ல வந்து உட்கார்ந்துருக்கேன்.
கான்ல உட்காந்துருக்க. நான் என்ன சொல்றேன், சொல்றேன், நான் என்ன சொல்றேன், எல்லார் வீட்லயுமே பிரச்சனை வந்து இருக்கும், புரியுதா?
ஆமா, ஒழுங்கா ஓடிடு சொல்லிட்டேன். போறியா இல்ல போலீஸ்க்கு போன் பண்ணவா?
புருஷன் அடிக்கிறது, பொண்டாட்டி அடிக்கிறது எல்லாரும் தான் பண்றதுதான்.
இங்க என்னடா விட்டு நோண்டுற?
அதுக்குன்னு சரக்கு காலி ஆயிடுச்சு, அதுக்குன்னு வந்து கோச்சிக்கிட்டு எல்லாரும் பார்க்க வேண்டாம், குடும்பம் ரெண்டா போயிடும், தெரியுதா?
டேய் அடிச்சிருவ, திரும்ப திரும்ப சொல்ற. இன்னும் ஒரு ஸ்டெப் கிட்ட வந்தேன்னு வச்சுக்க, நடக்கிறதே வேறையா இருக்கும்.
காலி ஆயிடுச்சு, எப்படி அடிப்பேன்? நான் வேணா வேற வாங்கி தரட்டா? எதுக்கு நீ எதுக்கு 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 நீ தேவையில்லாம பேசுற?
என்னடா என்ன?
ஒரு புருஷன்கிட்ட இப்படிதான் பேசுவியா? அம்மா உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டா, நீ என்ன சொல்லி நீ என்ன நீ என்ன சொல்லி என்ன சொல்லி தாலி கட்டுன்னு வந்த, வெட்டி போட்டுன்னு வந்த, அம்மி மிதிச்சு அருங்கதி பார்த்து டெய்லி உனக்கு குவார்டர் வாங்கி தரேன்னு சொல்லி தானே வந்த.
டேய் நீ யாருடா முன்ன? நீ என்னடா என்ன புருஷ புருஷங்கிற? டேய் நீ புருஷனே இல்லங்கிற, நீ என்னடா அம்பி மிதிச்ச? அம்மிக்கல்ல எடுத்துட்டு வந்து உன் தலையில போட்டுருவேன் சொல்லிட்டேன்.
ஓ, புருஷனே இல்லைன்ற ஸ்டேஜுக்கு போயிட்டியா இப்ப நீ?
ஒழுங்கா ஓடிடு.
டிவோர்ஸ் வா, கோர்ட்டுக்கு வா, வா, டிவோர்ஸ், ஒரே டிவோர்ஸ், புரியுதா?
டேய் ஒழுங்கா ஓடிடு.
எங்க
காத்து மாதிரி இருந்துட்டு வந்து இங்க என்னடா நீ லந்து பண்ணிட்டு இருக்கிற?
ஆஹ் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நீ பீப்பா மாதிரி இருக்க, இவர் பாப்பா மாதிரி இருக்காரு சொல்லும் போது, ஏய் அவ்வளவுதான் போங்கடி, என் புருஷனை சொல்லாதேன்னு சொல்லிட்டு இப்ப காத்து மாதிரி இருக்கும். என்ன
டேய் என்ன பேட் வைஸ் யூஸ் பண்ண நான் உனக்கு மேல பேசுவேன்.
என்ன தெரியுமே, நீதான் வாய் இங்க இருந்து வண்ணாரப்பட்ட கிளின்னு தெரியுமே, வாயால தானே இப்படி இப்படி ஆகி போச்சு. கடுப்பு. அது யாருக்கு வெயிட் பண்ண?
கேட்டுக்கு வந்தாலும் போட்டுருவேன். ஓடிடு ஒழுங்கு மரியாதையா சொல்லிட்டேன். என்ன
கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் நீ தானே இடுப்புல தூக்கி வச்சுட்டு போ. ஒரு தடவை உங்க மாமியார் வீட்டுக்கு போகும்போது இடுப்புல தூக்கி வச்சுட்டு போனியா? சரி, நானே சாரி கேட்டுக்கிறேன், சாரி மன்னிச்சிரு, குழந்தைங்களை கூப்பிட்டு வா, வீட்டுக்கு போலாம் வா, சீக்கிரம்.
டேய் யார் வீட்டுக்கு யார்டா வரணும்?
என் வீட்டுக்கு தான் நீ வரணும், உன் வீட்டுக்கு நான் வர முடியும். என்ன வீட்டோட மாப்பிள்ளையா?
நீ தேவையில்லாம சரசம் பண்ணிட்டு இருக்கிற.
வா போலாம் வா.
என்னடா என்ன?
என்ன சொல்ல வர? நான் உன் புருஷன் இல்லைன்னு சொல்ல வரையா?
டேய் அடிச்சுன்னா மூஞ்சி கிஞ்செல்லாம் உடஞ்சிரும், ஓடிடு சொல்லிட்டேன்.
மூஞ்சி உடந்தாலும் பரவாயில்ல, உன் மூஞ்சி மாதிரி ஆகக்கூடாது, புரியுதா? இல்ல
டேய் விளக்கண்ண இருடா, வீட்டுக்கு போன் பண்றேன்டா இருடா.
விளக்கணையா மண்டையில திரிய வச்சு கொளுத்துறியா? திக்கு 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 திக்குன்னு எரியும். விளக்கணையா விளக்கணையா? யாரு வீட்டுக்கு நான் கட்டின புருஷன் இங்க இருக்கும்போது யாரு வீட்டுக்கு போன் பண்ற?
டேய் குருவி போட்டு தொலையோ மண்டைய பிச்சிருவேன் தெரிஞ்சுக்கோ. நல்லா முடி நல்லா வாட்ட சாட்டமா தான் வச்சிருக்க. பிச்சு பிச்சு
பிச்சை எடுக்க போறியா? எதுக்கு பிச்சை எடுக்க போற கட்டின புருஷனா இருக்கும்போது? ஆ?
அப்படின்னு கொய்யால என்னடா திமிரு பேச்சு பேசிட்டு இருக்க? போய் மரியாதையா குடிச்சியா, அந்தாண்ட ஓரமா தூங்குனியா, எழுந்து ஓடனமான்னு இரு.
நான் குடிச்சிட்டு எல்லாம் ஓரமா தூங்குனவன் தான்.
என்ன
நீ ஏன் குழந்தைங்களை கூட்டணும் வந்த? எனக்கு நீ வராட்டியும் வரல, என் பிள்ளைங்க எனக்கு வேணும், புரியுதா? வா போலாம் வா.
டேய் ஏன் பேக குடுறா?
சும்மா இது பண்ண
என்ன எதுடா உன் பிள்ளைங்க?
என்ன
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
இதா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம்.
யாரடா கூப்பிடுற வீட்டுக்கு?
எல்லாரும் பாக்குறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, எனக்கு அசிங்கப்படுத்து.
கர்மம் எங்க இருந்து வந்தானே தெரியல, நிம்மதியா எங்கேயாச்சும் வந்து உட்காரலாம்னு பார்த்தேன், இவன் தொல்லை தாங்க முடியல.
உட்காரி குந்தாடி.
டேய் நல்லா திட்டிடுவேன். நீயாடா எனக்கு சோறு போட்டு வளர்த்த?
நான் தான் உனக்கு சோறு போட்டேன், ஐம்பது ரூபா இருக்கு, அஞ்சு கிலோ வாங்கி போட்டேன், மறந்துட்டியா? மண்ணெண்ணெய் இல்லைன்னு சொல்லி நான் போய் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வந்தேன். ஆஹ் அன்னைக்கு கேஸே இல்லாம நம்ம சோறாக்கணும், அது மறந்துட்டியா? செல்ல ஆக்கி சாப்பிடும் போது நல்லா இருந்துச்சா?
டேய் வேணாண்டா, நீ ஓவரா போயிட்டு இருக்க.
டெய்லி காலையில எழுந்த உடனே முந்திரி பருப்பு நசுக்கு நசுக்கு ஜூஸ் போட்டு குடிச்சிய, அப்ப அது யாருக்கு கொடுத்தது? நான் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தது.
டேய் வேணாண்டா, குடிகாரா ஓடிடுறா.
நான் கஷ்டப்பட்டு நான் கஷ்டப்பட்டு ஒயின் ஷாப்ல போய் லைன்ல நின்று நூத்தி முப்பது ரூபா கோட்டை வாங்கினா அதுல பாதி கூட பாதி கூட அப்ப நல்லா இருந்துச்சா?
ஏன் பாய்
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
கட்டில போடாடி வாங்க எல்லாம் கூட அசிங்க பத்திரால கேட்க நாலு பேர் எவனுமே இல்லையா?
அண்ணே அண்ணே இங்க வாங்கண்ணே, அண்ணே ஒரு நிமிஷம் இங்க வாங்கண்ணே.
பா என்னப்பா என்ன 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 பிரச்சனை?
வாங்க நீங்க வாங்க. அண்ணா நான் சொல்றேன், நான் ஏய் ஏய்
யாருமே இல்ல, நான் பாட்டுக்கு. டேய் நீ பேசாத, பேசுனா அப்படியே தூக்கி தொங்க விட்டுருவேன் மரத்துல.
தம்பி தம்பி இரு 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 அம்மா இருமா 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 இருமா.
தூக்கி தொங்க விட்டுறியா?
டேய் தம்பி தம்பி டேய்
ஆஹ்
ஆ அண்ணா என் பொண்டாட்டினா எனக்கு அவளுக்கு ஆறு வயசு வித்தியாசம்.
என்ன என்னடா பிரச்சனை? ஆமா சரி.
பரவாயில்ல, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா வேற ஒருத்தர வச்சு இருக்காரா?
ஆ
அடி.
ஐயோ ஐயோ ஏமா என்னம்மா புருஷனை வச்சுட்டு அப்புறம் அவன் கேட்டதுல இருக்கான்.
ஏய் இவனா புருஷன் இல்லங்கிற இன்னொருத்தனை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கறான்.
யார் புருஷன்? டேய் என்னடா சொல்ற தம்பி, புருஷன் இல்ல
என்னடா என்னடா உட்கார?
அவன் அப்படியே சொல்லுவான், சரக்கு மேல சத்தியமாடா.
ஏமா எதனா பிரச்சனை அது புருஷன் இல்லைன்னு சொல்றியாம்மா?
டேய் உன்னை நான் பஞ்சாயத்துக்கு தான் நான் கூப்பிட்டேன்.
ஏய் தம்பி எனக்கு சொல்ற எனக்கு எனக்கு நீ சொல்றப்ப டவுட்டா தான் இருக்கு. மூஞ்ச பார்த்து.
ஆனா நீ சொல்லுனா வெள்ளிக்கிழமைனா இவ ஏய் சு வெள்ளிக்கிழமைனா இவ சரக்கு அடிப்பான்,
டேய் இவனை பார்த்தா எனக்கு புருஷன் மாதிரி இருக்கா?
ம் ம்
புதன்கிழமைனா அடிப்பேன், ஞாயிற்றுக்கிழமை உங்க அம்மா அடிப்பாங்க, வெள்ளிக்கிழமை உங்க ஆயா.
இன்னைக்கு நான் உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறேன் பாரு.
ஏம்மா ஏம்மா புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை.
அப்போ
சரக்கு அடிச்சு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு சார், அதுக்கு ஓவரா பண்றா தீர்த்து வைங்க சார்.
ஏம்மா புருஷன் பொண்டாட்டி இங்க பாரு இங்க பாருமா, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை இருக்கும், வீட்டுல போய் பேச முடியும்.
ஓவரா பண்ணி
எதுக்கு பார்க்க வச்சு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
தெரியாம பேசாதீங்க.
அம்மா நான் தெரியாம
நான் உங்களை மதிச்சு கூப்பிட்டு என்னன்னு கேளுங்க. ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனா நாலு பேரை கூப்பிட்டு வேடி.
அவன் பொய் சொல்லுவா சார், அவன் நடிப்பா சார், மேனா மினுக்கி. அவன் பாருங்க சார், லிப்ஸ்டிக்கை பாருங்க சார், சம்பாதிக்கிற காசெல்லாம் லிப்ஸ்டிக் போட்டு அழிச்சிடுறா.
இரு இருங்க இருங்க. அம்மா இந்த மூஞ்ச பார்த்தா அம்மா இந்த மூஞ்ச பார்த்தா இந்த மாதிரி தெரியலம்மா.
அடே
ஒழுங்கா வீட்டுக்கு வா, தேவையில்லாம இவெல்லாம் ஒரு ஆள் விட்ட பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா
இங்க பாரு ஒழுங்கா போ.
அடி
வீட்டு.
இங்க பாரு இங்க பாரு.
எடுத்து எதையாவது தூக்கி மண்டையில பொளந்துருவேன் இன்னைக்கு.
இப்ப ஏ சரிம்மா உன் பேர் என்னம்மா? உன் பேர் என்ன?
என் பேரு ஆராதனா.
ஆராதனா.
சரோஜ் சார், அவ பேர் சரோஜா சார், பொய் சொல்றா சார். அவன் ஆராதனா ஆறுல தான் உங்க பேரை மாத்தி வச்சுக்கிட்டியா நீ?
அம்மா இப்ப நீ என்ன பொய் சொல்றேன்னு சொல்லு. இங்க பாரு
பியூட்டி பார்லர் ஒரு தூரம் போனா பியூட்டி ஆயிடுவியா நீ?
தம்பி, நீ டென்ஷன் ஆகாத.
சார் எனக்கு
நான் நான் பேசி நான் பேசி அமுச்சு விடுறேன். நீ நான் அமுச்சு விடுறேன்ப்பா, நீ இது பண்ணாதப்பா. இங்க பாரு, பொண்டாட்டினால அப்படிதான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம தான் அனுசரிச்சுட்டு போனோம். குடும்பம் நடத்துறோம்னா வெளியே வரக்கூடாது.
பப்ளிக்
டேய்
ஆஹ்
யாரும் தெரியல.
உன்னை எதுக்கு கூப்பிட்டேன்?
அம்மா
அவன் முன்ன என் புருஷனே இல்லைங்கிற.
ஏமா எதனா பிரச்சனைனா அதுக்கு புருஷன் இல்லைன்னா என்னம்மா என்னம்மா அர்த்தம்? புருஷன் தானே அங்க பாருமா, கையை பிடிக்கிற அளவுக்கு வச்சிருக்கம்மா.
அடே
ஆ
நான் போட்ட மோதிரம் தானே அது, வெள்ளி மோதிரம், ஆமா மோதிரம், நான் போட்ட மோதிரம், ஆமா மோதிரம், ஞாபகம் இல்லையா அது உனக்கு?
அப்படியே பிச்சை நங்கு நங்குன்னு குத்துனா இங்கே.
ஏமா ஏமா இங்க பாரு, இங்க பாரு, நீ அப்பயே தெரியும் புருஷன் உண்மை கன்ஃபார்ம் புருஷன் தான். அடிக்க போறல புருஷன் அடிக்க தானே போவீங்க. உண்மையா புருஷன் இட்டுன்னு போ, வீட்டுக்கு இட்டுன்னு போ.
ஏய்
நீ வீட்டுக்கு இட்டுன்னு போ, புருஷனை கை நீட்டி அடிக்கிறா ஆம்பளை கேட்க மாட்டேன்.
வேணாண்டா, உன்னையும் தூக்கி போட்டு மிதிச்சுட்டேன் தெரிஞ்சுக்க.
ஆனா இந்த இந்த மாதிரி பஜேரி பொண்டாட்டிக்கிட்டு வாழ்றது நீ வேற யாருக்குன்னா வாழலாம்ப்பா தம்பி. தம்பி நீ வாழலாம்டா தம்பி.
அதிகமா
டேய்
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
orange mittai யூடியூப் சேனல்ல இருந்து வரோம்.
ஐயோ அடி அடி அடிக்குதுப்பா, அடிக்குதுப்பா.
என்னடா orange mittai வெங்காய மிட்டாயின்னு இவ்வளவு நேரம் பண்ணது பார்த்தா நீ இப்ப orange மிட்டாய்ங்கிறியா?
சும்மா யூடியூப் சேனல்ல இருந்து வரோங்க. சும்மா ஒரு காமெடி வீடியோங்க, prank பண்ண சொல்லியிருந்தாங்க. உங்க சிஸ்டர் சீதான்றவங்க prank பண்ண சொல்லியிருந்தாங்க.
ம் சீதா உங்க ஃப்ரெண்டு
யாருடா சீதா?
வருவாங்க,
தான்.
எவ சீதா?
அது வராங்க பாருங்க, உங்க ஃப்ரெண்டு வராங்க பாருங்க. எவ்வா அடிக்கிற அடியில வச்சு.
அவங்க தான் உங்களை வச்சு செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க எவ்வளவு கலாய்ச்சாலும் அவங்க தாங்குவாங்க, வச்சு செய்யுங்க அப்படின்ட்டு. ஜஸ்ட்.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு.